ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பிருந்தாவுக்கு நலுங்கு வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே நலுங்கு வச்சுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வீராவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க மாப்பிள்ளையும் வீராவும் போனாங்க, அவங்கள ஆளையே காணல அப்படிங்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா வள்ளி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு மணி நேரத்தில் வரணும், அவங்க போய் மூணு நாலு மணி நேரம் ஆகிப்போச்சுது, இன்னும் அவங்கள ஆளை காணலையே, என்ன தாலி வாங்குறதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வள்ளி வந்து சொல்றாங்க, அண்ணா அதுதான் ராத்திரி போல ஆகிப்போச்சுலாம், டிராஃபிக் ஆகிருக்கும், அவங்க வருவாங்கன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது இப்போ கண்மணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இல்லை வள்ளியம்மா அவங்க இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுது, இன்னும் ஆளை காணலை, ஃபோன் பண்ணி பார்த்தாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பயமா இருக்கு அப்படிங்கும்போது இங்கே பாருங்க யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம், அவங்க இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மாறனும் வீராவும் வந்துருந்தாங்க. பாத்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ராமச்சந்திரனும் அவங்க வீராவோட அம்மாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா இவ்வளவு நேரம் ஆச்சுது அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா வர வழியில வந்து டயர் பஞ்சர் ஆகி போச்சுது, அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆச்சுது அப்படிங்கிறாங்க. சரி நீ வந்து நலுங்கு வை அப்படின்னு சொல்லவும் உடனே வீரா வந்து கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் நலுங்கு வைக்கிறாங்க. மற்றபடி எல்லாரும் நலுங்கு வச்சு முடிச்சாச்சான்னு சொல்லி கேட்கும் போது எல்லாரும் நலுங்கு வச்சு முடிச்சுட்டாங்க வீரா, நீ மட்டும் தான் வைக்காம இருந்த, நீ தான் லாஸ்ட் அப்படின்னு வள்ளி சொல்லவும் அப்படியா சரி நலுங்குலாம் வச்சு முடிச்சாச்சுல்ல, அடுத்து என்ன ஒன்று பாட்டு குமாலம் தான் அப்படிங்கிறாங்க. கோயிலை வச்சு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் பண்ணாமல் இருக்கக்கூடாது, வாங்க நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லவும் பாட்டு போட்டுட்டு அவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து ராகவியும் கண்மணியும் பார்க்கவும் என்னது இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கண்மணி வந்து அவங்க பார்த்துருந்தாங்க, இங்கே வாங்க நம்மளும் டான்ஸ் ஆடுவோம், ஏன்னா மாமா நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு, அப்புறமா நம்ம பேசாம இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிரும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ அழைச்சிட்டு போகவும் ராகவும் கண்மணி அவங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ராமச்சந்திரன் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து விஜயா அவங்க அம்மா அதுக்கப்புறமா அந்த குமார் அவங்க மூணு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் டான்ஸ் கும்மால நடிச்சிட்டு இருக்காங்களா, இவங்க சிரிக்கிற சிரிப்பெல்லாம் நான் கொஞ்ச நேரத்துக்கு தான், இவங்களோட கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்ப அடுத்தது நம்ம என்னடி பண்ண போறோம் அப்படிங்கும் போது உடனே விஜய் வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. அது கேட்டதுமே விஜயோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து இங்க பார்த்தோம்னா பிருந்தா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வள்ளியம்மா இன்னும் வந்து கோயில் பூஜையெல்லாம் முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கும்போது ஆமா பிருந்தா உனக்கு வந்து இங்கே உள்ள வழக்கம் தெரியாதுல்ல, பக்கத்துல வந்து மலை கிராமம் இருக்குது, அந்த மலை கிராம மக்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க தான் பூஜை வைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜையை வைக்கணும் அப்படிங்கவும் அப்போ இன்னும் நிறைய நேரம் இருக்குது அப்படிங்கும்போது ஆமா ஆமா இன்னைக்கு விடிய விடிய தூக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மலை கிராமத்துல இருந்து அவங்க ஜனங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதோட வந்து விஜயும் அவங்க அம்மாவும் அவங்களே மாதிரிக்கும் வந்து மாறு வேஷத்தை போட்டுட்டு வராங்க. இங்க பாருடி நம்ம வேஷம் போட்டிருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கவும் அதனால தானே இந்த மாதிரிக்கு வேஷத்தை நம்ம போட்டிருக்கிறோம், அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு வருவோம். அடுத்து பார்த்தோம்னா அவங்க கோயில இருந்து பெரியவங்களாம் சொல்றாங்க, மலை கிராம மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வரவேற்கணும், அதனால நம்ம வாங்க நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்க இருந்து கிளம்பி போறாங்க ராமச்சந்திரன் குடும்பத்தோட. அப்ப பார்க்கும்போது ரெண்டு டீமா வராங்க. என்னது ரெண்டு டீமா வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வீராவும் மாறனும் வந்து பேசிட்டு இருக்கும் போது அப்போ வந்து ஒரு டீம்ல பார்த்தோம்னா விஜயும் அவங்க அம்மாவும் வந்து அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. அப்போ அதுல இருந்து ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு இதா தான் போகணும், அதுதான் இந்த வழக்கம் அப்படின்னு சொல்லவும் உடனே அப்படியான்னு சொல்லிக்கிட்டு வீராவும் மாறனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அவங்க பார்த்தோம்னா விஜய் அவங்க அம்மா வர்றது வந்து அது விஜயோட ஆட்கள் டீமா இருக்குது. அது தெரியாம மாறனும் வீராவும் அவங்க கூட வந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு டீம் பார்த்தோம்னா அவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க செய்யக்கூடிய அந்த பூஜையெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது நம்ம எல்லாரும் இங்க வந்துட்டோம், ஆனா மாறனையும் வீராவையும் காணல அப்படிங்கும்போது என்ன கண்மணி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாமா பாருங்களேன் மாறனையும் வீராவையும் காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்க எங்க போயிருக்குவாங்க, இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனையும் வீராவையும் வந்து விஜயோட டீம் வந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம அவங்க கழுத்துல கூர்மையான ஆயுதத்தை தூக்கி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன என்னுடைய ஆட்டம் எப்படி இருக்குது, என்னுடைய ஆட்டம் ஆரம்பிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு விஜய், உனக்கு ஏன் மேலதானே கோவம், என்னுடைய கதையை முடிச்சுக்கோ, ஆனா மாறனை எதுவும் செஞ்சிடாத அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு விஜி, என்ன எதுனாலும் செஞ்சுக்கோ, ஆனா வீராவை மட்டும் நீ எதுவும் செஞ்சிடாத, அவளை விட்டுரு அப்படின்னு சொல்லவும் இப்படி மாறி மாறி அவங்க சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜயும் அவங்க அம்மாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு எனக்கு ராமச்சந்திரன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் வந்தேன், அதனால ஃபர்ஸ்ட் வந்து நான் மாறனை முடிச்சிருந்தேன், அதுக்கப்புறமும் வந்து இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்திட்டு இருக்கிறீங்க, உன் கதையை முடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் நான் உன்னை விட்டுருப்பேன், ஆனா கண்மணி வந்து அவ ரொம்ப நல்லவளா மாறிட்டா பத்தியா, அதனாலதான் உனக்கு இந்த கதி, அவ மட்டும் வந்து எப்பவும் போல கெட்டவளாவே இருந்துட்டு இருந்தா நான் உன்னை விட்டுருப்பேன், ஆனா அவ ரொம்ப நல்லவளா மாதிரி அவ உனக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறாள், அதனாலதான் அவளுக்கு வந்து நான் ஒரு பாடம் கற்பிச்சு கொடுக்க வேண்டாமா, அதனாலதான் உன் கதையை நான் முடிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரு கார்த்தி பிருந்தாவோட கல்யாணத்தை நிறுத்துத, அது மட்டும் இல்லாம உன் குடும்பத்தோட ஒட்டுமொத்த கதையை நான் வந்து முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன எங்களெல்லாம் முடிச்சுட்டு நீ தப்பிச்சு போயிருவியா என்ன, இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கவும் உடனே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் இதுக்காக பதில் சொல்லணும், உண்மையை சொல்லப்போனா உன்னை நான் வந்து தூக்கலப்பா, உன்னை தூக்குனது மலை கிராம மக்கள் தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறனும் வீராவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்கடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் மேல அந்த எண்ணெயை ஊத்துங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப மாறன் மேலையும் வீரா மேலையும் வந்து அந்த எண்ணெயெல்லாம் ஊத்துறாங்க. அதை பார்த்துட்டு மாறனும் வீராவும் எங்களை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுடைய கதையை முடிக்கிறதுக்காக தீக்குச்சியை உரசவும் அப்போ அந்த நேரத்துல மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறனும் வீராவும் சிரிக்கிறத பார்த்துட்டு விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் உடனே மாறன் வந்து சொல்றாங்க, அங்க பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் வந்து திரும்பி பார்க்கறாங்க. பார்த்தோம்னா கார்த்தியும் பிருந்தாவும் வந்து கல்யாணம் முடிச்சுக்கிட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. எல்லாருமே குடும்பத்தோட வந்துருந்தாங்க. ராமச்சந்திரன் குடும்பமும் ஊர்க்காரங்க எல்லாருமே வந்துடவும் இவங்களை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயும் உங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நாங்க இந்த அளவுக்கு வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்த பார்த்துட்டு ஏமாந்துட்டியா, இது எல்லாமே எங்களுடைய நடிப்பு தான், உன்னை வந்து கையங்களமா பிடிக்கிறதுக்காக தான் இது நாங்க ரெண்டு பேரும் போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லவும் அப்பந்தான் பிளாஷ்பேக்கா ஒரு கதையை காட்டுறாங்க. மாறன் வந்து வள்ளியை தனியாக அழைச்சிக்கிட்டு போய் இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, எப்படியும் அந்த விஜய் சும்மா இருக்க மாட்டா, கார்த்தி பிருந்தா கல்யாணத்தை நிறுத்ததுக்காக அவ இந்த மாதிரிலாம் பண்ணுவா, அப்படி பண்ணும்போது நீங்க இந்த மாதிரிக்கு செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே வந்து வள்ளி கிட்ட மாறன் இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை சொல்லிட்டு வந்தனால வள்ளியும் வந்து இந்த மாதிரிக்கு அவங்க செஞ்சுட்டாங்க.
இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத விஜய் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. இப்போ நீ தான் எங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயும் உங்க அம்மாவும் தப்பிச்சு போறதுக்காக ஓடும் போது உடனே வந்து அவங்க எல்லாருமே பிடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க கதையை முடிக்கிறதுக்காக நீ வந்திருக்கிறியா, உன் கதையை முடிக்கிறதுக்காக தான் நாங்களே இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கவும், என்ன கல்யாணம் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சான்னு பாக்குறியா, முடியல, இப்பந்தான் கல்யாணமே நடக்க போகுது, கார்த்தி இவ கண் முன்னாடியே நீ பிருந்தா கழுத்துல தாலி கட்டு கார்த்தி அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் பார்த்தோம்னா விஜய் கண் முன்னாடியே பிருந்தா கழுத்துல தாலியை கட்டுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடையவும் மத்த எல்லாருமே வந்து அவங்க பூவெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய் வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க கார்த்தி மச்சான், என் கண் முன்னாடியே நீ அங்க அவ கழுத்துல நீ தாலி கட்டுறீங்களா, என்ன இருந்தாலும் நான் தானே உங்க பொண்டாட்டி அப்படிங்கும்போது என்னது நீ என் பொண்டாட்டியா, அப்போ பாலாஜியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியே அவன் உனக்கு யார் அப்படின்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மல்லி வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க, ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதா, ஏற்கனவே பாலாஜிங்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கிற, அவன் உன் மேல எவ்வளவு ப பிரியமா இருந்துட்டு இருக்கிறான், அவனை மாதிரிக்கு ஒரு ஆளை விட்டுக்கிட்டு இப்ப என்னன்னா வந்து எங்க குடும்பத்தை நாசம் பண்றதுக்காக கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு நீ துரோகம் பண்ணிட்டு இருக்கிறியே, ஏற்கனவே கார்த்தியும் பிருந்தாவும் தானே கல்யாணம் பண்றதுக்காக எல்லா ஏற்பாடும் நாங்க பண்ணணும், ஆனா அங்க வந்து ஒரு திட்டத்தை போட்டு எங்க எல்லாரும் ஏமாத்தி கார்த்தியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஏண்டி எத்தனை தடவை தாண்டி நீ கல்யாணம் பண்ணிப்ப, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமே கிடையாதா அப்படின்னு சொல்லவும், ஏதோ அன்னைக்கு தான் எல்லா இதுவும் நடந்து போச்சுது, அதுக்கப்புறம் அந்த பாலாஜியை வந்து கூட்டிட்டு போய் நீ வந்து ஒரு வாழ்க்கையை அமைச்சுப்பேன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப நீ திருந்தாம எங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு எங்க பின்னாடியே இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறியே, உனக்கு அப்படி என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை அப்படின்னு வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து விஜி வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கு வந்து என்கிட்ட வந்து வாலாட்டிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, என்னது உங்ககிட்ட வாலாட்டக்கூடாதா, நீ தாண்டி எங்க குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி வாலாட்டிக்கிட்டே அலைஞ்சிட்டு இருக்கிற, இங்க பாரு இதுக்கு மேலே இவளை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, இவளோட கதையை நான் அன்னைக்கே முடிக்கிறதுக்காக போனேன், ஆனா வீரா தான் வந்து தடுத்து நிறுத்திட்டா, பாத்தியா வீரா இவ கதையை அன்னைக்கே முடிச்சிருந்தனா அன்னைக்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லவும் இப்போ ராமச்சந்திரன் வந்து அவங்க மாறனை திட்டுறாங்க, என்னடா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா இப்படியே அவளுக்காக பரிஞ்சு பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு விஜி உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை, நாங்க அப்படி என்னதான் உனக்கு வந்து துரோகம் பண்ணணும், எதுக்காக எங்க குடும்பத்தை சுத்தி சுத்தி வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிற, அதுதான் அன்னைக்கே கோர்ட்ல வந்து சொல்லிட்டாங்களா, உனக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, உனக்கும் வந்து ஏற்கனவே பாலாஜி ஒருத்தவங்க கூட கல்யாணம் முடிஞ்சிருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்காக எங்க குடும்பத்துல வந்து தேவையில்லாம இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயோட அம்மாட்ட சொல்றாங்க, ஏம்மா பொண்ணுகிட்ட எடுத்து சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் இவாளே இந்த நிலைமையில அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறா, இவ ஒழுங்கா இருந்தா அவ பொண்ணு ஒழுங்கா வளர்ந்துருப்பா, இவ இப்படி இருக்கிறனாலதான் அவ பொண்ணை இந்த மாதிரிக்கு லட்சணமா வளர்த்து வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும், ஏமா எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாங்க பாட்டு அதோட ஒதுங்கிட்டோம், அதே மாதிரிக்கு நீங்களும் ஒதுங்க வேண்டியதுதானே அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, இவங்க கிட்ட போய் இந்த நியாயம் தர்மம்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்காகுமா, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போகும். இப்போ ராமச்சந்திரன் தடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.